நாம் வாசித்த வேத பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
ஆதியாகமம் இந்த நாற்பதாவது இந்த அதிகாரங்களிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்கிறார் என்று நாம் அதிகமாக தியானிக்க முடியும். ஏனென்றால் தேவ ஜனம் அவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள். குறிப்பாக யாக்கோபின் குடும்பத்தார். நாம் தொடர்ந்து அந்த குடும்பத்தினரை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். கடவுள் என்னென்ன நன்மைகளை செய்கிறார் ஒவ்வொருவருக்கும் என்று தியானித்தோம். அதே போலவே யாக்கோபின் பிள்ளைகள் எல்லாரும் பிரிந்து போகக்கூடிய, குறிப்பாக யோசேப்பும் மற்ற சகோதரர்களும் பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. யோசேப்பின் சகோதரர்கள் மிகப்பெரிய பாவத்தில் இருக்கிறார்கள். இந்த குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறது. யாக்கோபின் குடும்பம் உடைக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறது. தேவனுடைய குடும்பம்தான், தேவனை அறிந்தவர்கள் தான், தேவனுடைய வரலாறை பெற்றவர்கள். ஆனால் அவர்களுடைய குடும்பம் உடைக்கப்பட்ட நிலை. எத்தனை வருடமாக இந்த நிலைமையில் இருக்கிறது என்றால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இரண்டு வருடங்களாக இவர்கள் உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். யோசேப்பை விட்டு மட்டும்தானே பிரிந்திருக்கிறார்கள் என்றால் இல்லை. ஒரே வீட்டில் இருந்தாலும் தகப்பனோடு நல்ல ஐக்கியம் இல்லை. ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு விதமாக தீய மனிதர்களாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த குடும்பம் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஸோ தேவன் என்ன செய்தார்? ஒரு புறம் யோசேப்பை உருவாக்கி வந்தார். அந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக தேவன் யோசேப்பை உருவாக்கி வருகிறார். எல்லா விதமான பாவங்களிலும் இருந்தும் யோசேப்பை பாதுகாத்து பரிசுத்தத்தில் வளர்த்து வருகிறார் நாம் பார்க்க முடியும். அடுத்த இன்னொரு புறம் நாம் பார்க்கும் பொழுது யாக்கோபின் மற்ற மகன்களை அவர் பாவத்தை உணர்த்துகிறார், உணர்த்தி அவர்களை மனம் திரும்ப செய்கிறார். ஸோ கடைசியாக நம்ம நாற்பத்தி நான்காம் அதிகாரம் வரை படிக்கும் பொழுது யோசேப்பும் தேவனோடு நல்ல உறவிலே இருக்கிறார். யோசேப்பின் மற்ற சகோதரர்களும் தேவனோடு ஐக்கியத்தில் வந்து விட்டார்கள். ஏனென்றால் யோசேப்பின் சகோதரர்கள் யாவரும் தங்களுடைய பாவங்களை உணர்ந்து மனம் திரும்பி மனம் திரும்புதலின் சாட்சியோடு என்ன செய்தார்கள்? தேவனோடு வந்து விட்டார்கள். ஸோ யோசேப்பும் சரி, யோசேப்பின் சகோதரர்களும் சரி, எல்லாரும் தேவனோடு ஐக்கியத்தில் இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு குறைவு இருக்கிறது.
தேவனிடத்தில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய யோசேப்பும் சகோதரர்களும் ஐக்கியத்தில் இல்லை. உடைக்கப்பட்ட குடும்பம் தேவனிடத்தில் பிரிந்திருந்தது, தேவனோடு சேர்ந்து விட்டார்கள். யோசேப்பும் தேவனிடத்தில் இருக்கிறார், எல்லாரும் ஐக்கிய தேவனோடு ஐக்கியத்தில் இருக்கிறார்கள். ஆனால் யோசேப்பும் சகோதரர்களும் ஐக்கியப்படவில்லை. மனிதர்கள் மனிதர்களோடு ஐக்கியப்படவில்லை. இன்றைய காலகட்டங்களிலே இதுதான் மிகப்பெரிய கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. எது? தேவனோடு கூட நாம் எளிமையாக ஐக்கியப்பட்டு விடுகிறோம், மனிதர்களோடு எளி எளிமையாக ஐக்கியப்பட முடியாது. அவ்வளவு எளிதாக ஐக்கியப்பட முடியாது. விசுவாசிகளே அவ்விதமாக நாம் இருக்க முடியும். அநேக விசுவாச குடும்பங்கள் அவ்விதமாக இருக்கிறது. ஒரே குடும்பம்தான், ஆனால் ஒரு அந்யோன்யமாக பேச மாட்டார்கள். மனக்கசப்பு இருக்கும், ஐக்கியம் இருக்காது. ஆனால் கேட்டால் எல்லாரும் சபைக்கு வருவார்கள், எல்லாரும் தேவனிடத்தில் ஐக்கியமாக இருப்பேன் என்று சொல்லுவார்கள், எல்லாரும் தேவனிடத்திலே ஜெபிப்பார்கள், எல்லாரும் தேவனை துதிப்பார்கள். ஆனால் இவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாக இருக்க மாட்டார்கள். இது நமக்கு எதை காண்பிக்கிறது? இவர்கள் தேவனோடு கூட எளிமையாக ஐக்கியப்படுகிறேன் என்று சொல்லிவிடுகிறார்கள், ஆனால் சக மனிதர்களோடு உறவுகளோடு ஐக்கியத்தை காண முடியவில்லை. நான் நினைக்கிறேன் தேவனுக்குமே இதுதான் மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மனிதர்களை சபைக்கு கொண்டு வந்துடலாம், தேவனை விசுவாசிக்க வச்சிடலாம், ஜெபிக்க வச்சிடலாம், துதிக்க வச்சிடலாம், எல்லாம் செஞ்சிடலாம். ஆனால் சக உறவுகளோடு மட்டும் ஐக்கியப்படுத்தி விட முடியாது. மிகப்பெரிய பாவிகளான நாம் அவ்வளவு பரிசுத்தமான தேவனிடத்தில் கூட ஐக்கியப்பட்டு விடுகிறோம். தேவன் நம்மை ஏற்றுக்கொண்டு வருகிறார். ஆனால் மிகப்பெரிய பாவிகளான நாம் சக பாவிகளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு நாம் சொல்லக்கூடிய காரணங்கள் ஆயிரம் காரணங்கள், மிக நியாயமான காரணங்கள். ஆண்டவரே, நான் உங்களிடத்திலே வந்து விட்டேன், நான் உங்களோடு ஐக்கியமாக இருக்கிறேன், அவர்களும் உங்களிடத்திலே வந்து விட்டார்கள், உம்மோடு ஐக்கியமாக இருக்கிறார்கள், உங்களுக்கு போதாதா ஆண்டவரே? ஆண்டவருக்கே நம்ம சொல்லிக் கொடுப்போம், என்னது? போதும் என்கிற மனம். ஆண்டவரே பி கண்டென்ட், ஆண்டவரே நீங்கள் கொஞ்சம் கண்டென்ட்டாக இருங்க, ரொம்ப ஆசைப்படாதீங்க, நாங்களும் உங்களுக்குள்ள வந்துட்டோம், எங்கள் குடும்பத்தினரும் உங்களோட வந்துட்டாங்க, பி கண்டென்ட். ஆண்டவர் சொல்லுகிறார், இது ஏற்ற ஒப்புரதல் ஒப்புரவாகுதல் அல்ல. மனிதர்களோடு ஒப்புரவாகாமல் மனிதர்களிடத்திலே கசப்புணர்வோடு தொடர்ந்து கொண்டு நீங்கள் தேவனிடத்தில் என்ன செய்ய முடியாது, முழுமையாக ஒப்புரவாக முடியாது. இந்த நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் தேவையே இல்லை பேசிக்கா பார்த்தோன்னா. ஏன்னா யோசேப்பும் தேவனோடு இருக்கிறார், யோசேப்பின் சகோதரர்களும் பாவத்தை உணர்ந்து தேவனிடத்தில் வந்து விட்டார்கள். ஆனாலும் இந்த நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மிக முக்கியமான அதிகாரமாக இருக்கிறது. அடுத்து இரு சகோதரர்களும் ஐக்கியப்படக்கூடிய விஷயம். இதை பார்க்கும் பொழுதுதான் ஒரு விஷயம் அப்படி தலையை சுற்றி போகிறது நமக்கு. விசுவாசிகள் எப்படி இருக்கிறார்கள், ஐக்கியம்னா என்னன்னே தெரியாதுங்கிற அளவுக்கு. விசுவாசிகளுக்கும் விசுவாசிகளுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. விசுவாசிகளுக்கும் அவ்விசுவாசிகளும் கூட நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம், ஆயிரம் பிரச்சனைகளை வைத்துக் கொண்டிருப்போம்.
ஆனால் தேவனிடத்திலே என்னை போல ஒரு மனிதன் கிடையாதுங்க, நான் தேவனோட ரொம்ப நெருக்கமான ஒரு மனிதன் என்று சொல்லி கொண்டிருப்போம். அது எப்படி முடியும்? நீங்க சொல்லுங்க, முடியுமா? இன்னும் சொல்லி, என்னை விட தேவனோடு நெருங்கிய மனிதன் உலகத்திலே கிடையாது, அதனால தான் பாவிகளான மனிதர்களோடு பக்கத்திலே போக முடியலன்னு சொல்லி ஆயிரம் காரணங்களை நாம் சொல்லி கொண்டிருப்போம். யோசேப்பு நினைத்தால் அப்படிப்பட்ட காரணங்களை சொல்ல முடியும், உண்மைதானே? எல்லா காரணங்களையும் மிக நியாயம், நம்மை விட மிக நியாயமான காரணங்களை யோசேப்பு நினைத்தால் தேவனிடத்திலே சொல்ல முடியும். ஆண்டவரே, எல்லாம் எனக்கு புரிகிறது, ஆனால் என்னுடைய மனம் ஒத்து வர மாட்டேங்குது ஆண்டவரே, I don't feel like அந்த அந்த அன்பு உள்ளேருந்து வரணும்ல ஆண்டவரே, வரல ஆண்டவரே, என்னை கொஞ்சம் விட்டுருங்க, என்னால் சேர முடியல, என்னால் பேச முடியல, என்னால் ஐக்கியப்பட முடியல. அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? பதினேழு வயசுல என்னை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள், என்னை குழியில் தள்ளிவிட்டார்கள், என்னுடைய இளமை காலத்தை அழித்து விட்டார்கள், என்னை அடிமைத்தனத்திற்கு அனுப்பிவிட்டார்கள் என்று ஆயிரம் காரணங்களை தேவனிடத்திலே சொல்லியிருக்க முடியும். நான் எப்படி மீண்டுமாக அவர்களோடு ஐக்கியப்படுவது? முடியாத ஆண்டவரே, உங்களுடைய திட்டத்தின்படி அவர்களை மனம் திரும்பி விட்டோம், மனம் திரும்பி விட்டோம், அதை நாங்கள் செய்து விட்டோம். நீர் என்ன சொன்னீரோ, எப்படி நடத்தினீரோ அதே போல் நடந்து நாம் என்ன செய்தோம்? எங்க நம்முடைய சகோதரர்களை எப்படியாவது தேவனுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நாம் முயற்சி செய்தோம், கொண்டு வந்து விட்டோம். ஆனால் கடைசியாக ஐக்கியப்பட மட்டும் சொல்லாதீர்கள், எல்லாவற்றையும் எப்படி மறக்க முடியும் என்று யோசேப்பு ஆயிரம் காரணங்களை தேவனிடத்திலே சொல்லியிருக்க முடியும். ஆனால் தேவன் என்ன செய்தார் தெரியுமா? அதே யோசேப்பை கொண்டு ஒப்புரவாக்கினார். யோசேப்பே, ஒத்துக்கிறேன், பாவம் செஞ்சது அவங்க தான், ஆனால் நீ என்ன செய், அவர்களோடு you do the initiation. இன்னைக்கு அதுதானே பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஒப்புரவு ஆயிருவோம், ஆனால் யார் முன்னெடுக்கிறது, யார் இனிஷியேட் பண்ணுறது? நீங்களே சொல்லுங்க, யார் இனிஷியேட் பண்ணணும்? யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்க தான் இனிஷியேட் பண்ணணும். அதுதான் உலக நியாயம், தர்மம்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டு தானே? தப்பு செஞ்சது யாரு? அவர்கள் தான் என்ன பண்ணணும், முன்னெடுக்கணும். அவங்க தான் மனம் திரும்பி ஒப்புரவாக்குதலுக்கு வரணும். ஆனால் யோசேப்பு அப்படி சொல்லவில்லை, அவரே முன்னெடுப்புகளை செய்தார். ஆண்டவரே, நானே செல்லுகிறேன், நானே என்ன பண்ணுகிறேன், ஒப்புரவாக்குவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்கிறேன் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நாம் வாசித்த வசனம், யோசேப்பு செய்வதை நாம் படிக்க முடியும். நாற்பத்தி ஐந்து ஐந்து, என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். பாவம் செய்த நீங்கள், தவறுகளை செய்த நீங்கள், எல்லா அநியாயங்களையும் செய்த நீங்கள் இனிமேல் சஞ்சலப்பட வேண்டாம். நான் உங்களை மன்னித்து விட்டேன், தேவனும் உங்களை மன்னித்து விட்டார், கவலைப்படாதீர்கள் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார். யார் தவறு செய்தார்களோ, யார் எல்லா பாதிப்புகளையும் ஏற்படுத்தினார்களோ அவர்களுக்கு ஆறுதல். நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஏன்னா கோவப்படாதீங்க. அவங்க எப்படி சகோதரர்கள் எப்படி கோவப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆனால் யோசேப்பு அதை தான் சொல்றாரு, நீங்க சஞ்சலப்படாதீங்க, கோபப்படாதீங்க அப்படின்னு சொல்றார். எப்படி அவங்க கோவப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம தான் எல்லா தப்பையும் செஞ்சோம், இந்த சகோதரர்கள் எப்படி யோசேப்பு மேலே கோவப்படுவாங்க? யோசேப்பு மேலே கோவப்பட மாட்டாங்க, அவங்க மேலேயே அவங்க கோவப்பட்டுக்குவாங்க. இவ்வளவு நல்ல தம்பியை நம்ம இவ்வளோ மோசமாக நடத்திட்டோமேன்னு சொல்லி அவர்களுக்கே அவர்கள் மீது ஒரு வெறுப்பு வரும். யோசேப்பு சொல்றார், உங்கள் மீது உங்களுக்கு வெறுப்பு வர வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் தவறு செய்தீர்கள் தான், ஆனால் தேவன் அதிலும் நன்மை செய்தார், எதை பற்றியும் வருந்தாதீர்கள் என்று சொல்லி அவர் அழுது தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். தேவனுக்கு எவ்வளவு மகிமையாக இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் தேவனுக்கு மிக மகிமையான ஒரு விஷயம். அநேக விசுவாசிகளால் இப்படிப்பட்ட மகிமையை செலுத்த முடியவில்லை. உண்மைதானே? பாட்டு புத்தகத்தில் எல்லா பாட்டையும் பாடிடுவோம், தெரியாத பாட்டு ஒரு பாட்டு இருக்காது. இந்த பாட்டு புத்தகம் பத்தலை, அங்கேருந்து ஒரு பாட்டு புத்தகத்தை எடுங்க, அது பெர்க்மான்ஸ் ஐயாவா பரவாயில்லை, அந்த பாட்டையும் பாடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா ஐயாக்களுடைய பாட்டையும் நாம் பாடிக்கொண்டே இருப்போம். அப்படி நம்ம என்ன பண்ணிடலாம், தேவனை ஆராதிச்சு இந்த ஒரு ஆராதனை, ஆண்டவரே எனக்கு இவர்கள் எல்லா துரோகத்தையும் செய்தார்கள், நான் இவர்களை மன்னித்து விட்டேன், அவர்களும் மனம் திரும்பி விட்டார்கள், நானே ஐக்கியப்படுவதற்கு எல்லா முன்னெடுப்புகளையும் எடுக்கிறேன், அவர்களை ஆறுதல் படுத்துகிறேன், சமாதானப்படுத்துகிறேன், ஐக்கியப்படுகிறேன் என்று சொல்லி நாம் செயல்படக்கூடியது தேவனுக்கு எவ்வளவு மகிமையாக இருக்கும். அநேக விசுவாசிகளால் இப்படி மகிமையை செலுத்த முடியவில்லை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை இப்படிப்பட்ட மகிமையை செலுத்தக்கூடிய மனிதர்களாக மாற்றுகிறார். இப்படிப்பட்ட மகிமையை செலுத்தக்கூடியவர்களாக விசுவாசிகளாகிய நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்து எதற்காக மரித்தார் என்று சொல்வீர்களானால், அவர் நம்மை தேவனோடு சேர்ப்பதற்காக மட்டும் நமக்காய் அவர் மரிக்கவில்லை, அவர் சக மனிதர்களோடும் நம்மை ஒப்புரவாக்குவதற்கு நமக்காய் மரித்திருக்கிறார். ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நாம் நிறைவு செய்வோம். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலிருந்து அதில் பிற்பகுதியை நாம் பார்த்தோம் என்றால், இவ்வுலகத்தில், எபேசியர் இரண்டு பனிரெண்டுடைய பிற்பகுதி, ஆ
இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள்.
ஆ இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களுமாய் இருந்தீர்கள், முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். கிறிஸ்துவனுடைய இரத்தம் நம்மை தேவன் அற்றவர்களாக இருந்த நம்மை தேவனோடு சமீபமாக்கியது. கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை தேவனோடு சேர்த்தது. ஆனால் பவுல் அதோடு நிற்கவில்லை, தேவனோடு சேர்த்து விட்டது. அடுத்து என்னவும் செய்தது? தொடர்ந்து வாசிக்கிறோம்.
எப்படி
எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாக நடுச்சுவரை தகர்த்து. ச இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி, தேவ ஜனங்களையும் புற இன மக்களையும் ஒன்றாக்கி, அங்க என்னென்ன பிளவுகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் கிறிஸ்து தகர்த்து. கிறிஸ்துவனுடைய சிலுவை என்ன செய்கிறது?
நம்முடைய பிரிவினைகள், பிளவுகள், என்னென்ன காரணங்கள் இருக்கிறதோ எல்லா காரணங்களையும் கிறிஸ்துவின் சிலுவை தகர்த்து போடுகிறது என்று நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், சிலுவை எவ்வளவு பவர்ஃபுல் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த சிலுவை எதற்கு பயன்படுத்த வேண்டும்? என்னை யாராவது தொட்டாங்கன்னா அந்த சிலுவை இருக்கு, அதுக்கல்ல சிலுவை. எனக்கும் ஒரு சகோதரனுக்கு ஒரு மனக்கசப்பு வந்து விட்டது, ஒரு பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு தான் இது என்ன, என்ன தேவை? சிலுவை தேவை. நமக்கும் நம்முடைய சகோதரர்களுக்கும் உறவுகளுக்கும் எடுக்க நடுவில் இருக்கக்கூடிய பிரிவினைகளை தகர்த்து எறிவதற்கு சிலுவை தேவை. தேவனோடு அந்த ரத்தம் நம்மை சமீபமாக்கியது. அது உங்களையும் இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி சமீபமாக்கியது. சிலுவை அந்த பிரிவினையை தகர்த்தது என்று யூதர்களையும் புற இன மக்களையும் சேர்க்கிறார். அவங்கள கூட சேர்த்துடலாம், ஆனால் நம்மளை என்ன பண்ண முடியாது. ஆனால் கிறிஸ்து இதற்காகத்தான் மரித்திருக்கிறார். அவருடைய இரத்தத்திற்கு மதிப்பை அளிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், கிறிஸ்துவுக்கு எல்லா துதிகளையும் செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நாம் எப்படி தேவனோடு சேருவதற்கு எல்லா முயற்சிகளையும் ஏறெடுக்கிறோமோ அதே போல சக உறவுகளோடும் சேர்வதற்கும் ஐக்கியத்தை நாம் அதிகரிப்பதற்கும் நாம் எல்லா முயற்சிகளையும் எடுத்து நாம் ஐக்கியப்படும் பொழுது தேவன் அதிகமாய் மகிமைப்படக்கூடியவராய் இருக்கிறார்.